சிவனடியாராக ஆவது அவ்வளவு எளிதல்ல. சிவத்திருநீரை தரிப்பது அவ்வளவு எளிதல்ல. சிவ ருத்ராட்சத்தை அணிவதும் அவ்வளவு எளிதல்ல. எம்பெருமான் ஆணையிட்டால் மட்டுமே இது அனைத்தும் நடக்கும் என்பதையும் நாம் அறிவோம். அப்படி இருக்கையில நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கிறோம், கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றோம். அப்படிங்கும் போது இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டார் என்று உணர்ந்து நாம் இதையெல்லாம் செய்யும் போது சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார், அவர் என்னுள்ளும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்ததன் வெளிப்பாடாகத்தான் அதை நாம் கருத முடியும் அல்லவா? அன்பின் உருவமான இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கும் போது அனைத்து உயிர்களிலும் சிவத்தை காண்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. சிவனடியார்களாக ஆகிவிட்டவர்கள் எப்பொழுதுமே பஞ்சாட்சரம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே இறைவன் நாமத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அவரது புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவாலய பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்திலேயே எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு ஏக்கம்தான் தணியாததாக எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இலக்கு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா, இறைவனை அடைய வேண்டும், நான் எப்பொழுது வந்து உன்னை அடைய போகின்றேன் இறைவா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம் தான் அவர்களின் வாழ்க்கையில் இலக்காகவே இருக்கும். அவ்வளவு சாத்தியமான விஷயமா? உள்ளூர அன்பு பொங்கி இறைவன் அந்த அன்பில் மயங்கி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் விடா பிடிவாதமாக அந்த சிவ பஞ்சாட்சரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக அதை உறுதி செய்கின்றோம். எல்லாத்துக்குமே சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஆனா சிவபக்தர்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது சிவனை நினைப்பதில் மட்டுமே இருக்கும், வேற எதுவுமாக இருக்காது. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சிவனோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஐயா, உன்னோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் அதுவே எனக்கு மிகுந்த ஆனந்தம். உன்னுடைய பார்வை எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுதான் நரகம், நான் வாழ்கின்ற இந்த உலகமே நரகமாகும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது எப்பொழுதுமே நமது மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் கடைக்கண் பார்வைக்காக நாம் ஏங்கி ஏங்கி ஐயனை புகழ்ந்து பாடி அவரை நினைத்து நினைத்து உருகி அவரனுள்ளே கலக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் இறைவன் எப்படி கருணை காட்டி நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் பொறுத்து காத்து கொண்டிருக்கின்றோம். சரியான நேரம் வரும் பொழுது அவர் நம்மை ஆட்கொண்டு அவருடன் இரண்டர கலக்கச் செய்வார் அப்படிங்கிறதுல எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம மனசுல இருக்கிறது என்ன பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னா, ஐயா எல்லாத்துக்குமே உயிர் பிரியும், இந்த கூடானது தற்காலிகமானதுதான், இந்த கூட்டை விட்டு இந்த உயிர் பிரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கூட்டை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடியில் கூட நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், சிவமே என்று உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும், சிவத்தின் புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், உன் பாதத்தில் தான் என் உயிர் பிரிய வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறது ஐயா. ஒரு ஒரு இழிபிறவியாக பிறந்து நான் உன்னை பற்றியே நினைத்து உன்னை பற்றியே பாடி உன்னை பற்றியே பேசி வாழ்கின்றேன். அப்படி பேசுகின்ற இந்த அடியானுக்கு உனது பாதத்தில் ஒரு இடம் கிடைக்காதா என்ற ஏக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் சொல்லட்டும், எவர் என்ன கூறினாலும் எனக்கு உயர்ந்தவர் நீயே, நீயே எனது தலைவன் என்று உன்னை சரணடைந்து உன் பாதத்தில் கிடப்பேன் அன்றி வேறு யார் பாதத்தையும் பணிய மாட்டேன். அந்த குணத்தை எனக்கு கொடுத்தாய். உன் மீது பாசம் வைக்கவும் பற்று வைக்கவும் அதே போல் உன் மீது அன்பு காட்டவும் எனக்கு கற்றுக் கொடுத்தாய். இதையெல்லாம் கற்றுக் கொடுத்த நீ என்னை ஆட்கொண்டு உன்னுடன் இரண்டர கலக்கச் செய்வது என்னாலோ என்று வேண்டி கிடக்கின்றேன். இறைவா, கொஞ்சம் உன் கடைக்கண் பார்வை காட்ட மாட்டாயா என்றுதான் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நம சிவாய.